பட்ட காலிலேயே படும் அப்படிம்பாங்க, அது மாதிரி கெடும்.
கெட்ட கொடியே கெடும்.
பட் இதில் என்ன விஷயம்னா, மணிப்பூரில் தொடர்ச்சியாக ஒரு இனக்கலவரம் நடந்து கொண்டு இருக்கிறது. குக்கி இன மக்களுக்கும் மைத்தி இன மக்களுக்கும். அந்த குக்கி இன மக்களுக்கு ஆயுதம் கையிலையும் கிடைச்சிருக்குது. வெளிப்புறங்களிலிருந்தும் அவங்களுக்கு வேறு விதமாக ஆதரவு கிடைப்பதனால தொடர்ச்சியாக ஏதோ ஒரு தாக்குதலை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எதிராக மைத்தி இன மக்களும் போராடி கொண்டு இருக்கிறார்கள். இது அரசு மிகப்பெரிய லெவலில் இறங்குனுச்சுன்னா அது பெரிய உயிர் சேதம் வரும் அப்படிங்கிறதுனால அவங்களும் எவ்வளோ ஒரு பேச்சுவார்த்தையில் எப்படி சரி பண்ண முடியுமோ அந்த ஒரு எண்ணத்தில் அது போய் கொண்டு இருக்கிறது. இது இப்படி போகும் பொழுது இப்பொழுது மிகப்பெரிய அங்கே வந்து புயல் தாக்கி பெரு வெள்ளத்தினாலையும் பாதிக்கப்பட்டிருக்கு. பல குடும்பங்கள் வந்து நீரில் அடிச்சிட்டு போயிருக்கக்கூடிய, ஏன்னா அது மலைப்பாங்கான இடங்கிறதுனால பெரிய மண் சரிவுலாம் ஏற்பட்டு பாதிப்படைஞ்சிருக்குது. சமூக வலைதளங்களில் ஒரு செய்தி மிகப்பெரிய அளவில் சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. என்னென்னா, யூரோப்பியன் யூனியன்லேருந்து ரெண்டு புள்ளி ரெண்டு ஆறு கோடி ரூபாய், அதாவது euro dollar,
Euro dollar, euro euro currency
அதில் வந்து அவங்க மணிப்பூருக்கு ஒரு நிவாரண நிதியாக கொடுக்கலான்னு இருக்கிறோம் அப்படின்னு.
உதவியாக தரோம்னு,
எதன் மூலமாக அப்படின்னா, ஏடிஆர்ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய Adventist Development and Relief Agency. இது என்னன்னா செவன்த் டே அட்வென்டிஸ்ட் சர்ச்சுடைய ஒரு சிஸ்டர் கன்சர்ன். ஸோ அவங்க மூலமாக நாங்கள் இந்த நிதி உதவியை மணிப்பூருக்கு கொடுக்குறோம் அப்படின்னு. இது சம்பந்தமாக உடனடியாக மணிப்பூருடைய சீஃப் செக்ரட்டரி சமூக வலைதளங்கள்லையும் மற்ற பிரிண்ட் மீடியாக்கள்லையும் இப்படி உழவுது, இது உண்மையா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஆனால் அதை விட என்னென்னா, வெள்ள சேதம் ஏற்பட்டிருக்கிறது உண்மை. N D R F, S D R F, national, அது மாதிரி ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டு இது நம்மள்கிட்ட இருக்குது.
national disaster relief.
அதை நாங்கள் மக்களுக்கு நிவாரண நிதியாக உடனடியாக ஒப்புதல் கொடுத்து விட்டார் முதல்வர். இமீடியட்டாக இப்பொழுதுக்கு தேவையான முப்பது கோடி ரூபாய் சாங்ஷன் ஆயிடுச்சு. அடுத்தடுத்து நமக்கு நேஷனல் லெவல்லேருந்து வரப்போகிறது. நாமே அதை பார்த்து கொள்ள முடியும். அதனால் என்ஜிஓ மூலம் அது நேரட்டாக நாங்கள் சோஷியல் மீடியாவில் வர பதிவு பொறுத்து அப்படியெல்லாம் செய்ய முடியாது. இந்த தகவல் தவறானது, இது வேண்டுமென்றே சொல்லப்படுகிறதா அப்படிங்கிறதையும் நாங்கள் கூர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
அது அந்த முதல்வர், மாநில முதல்வர், அவர் பேர் என்ன, பைரோன் பைரன் சிங்.
பைரன் சிங்.
அவர் வந்து ஒரு தன்மானம் மிக்க மனிதனாகத்தான் நான் பார்க்கிறேன். பணத்துக்காக என்ன வேணா செய்யணுங்கிறது இல்லை. நீங்கள் இப்படி மாற்றி யோசிச்சு பாருங்க. அதே பணத்தை தமிழ்நாட்டுக்கோ கேரளாக்கோ இல்லை இப்போ இருக்கக்கூடிய கர்நாடகத்துக்கோ கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்க? ரெட் கார்பெட் விரிச்சு வாங்க ஐயா நீங்கள் இது பண்ணுங்க. அவங்களுடைய நோக்கம் என்ன? அதுவும் மணிப்பூரில் வந்து ஒரு அன்சர்டானிட்டி வேற, அங்கே பிரச்சனை இருக்கு. அந்த இரண்டு பிரிவுகளுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனையை இவங்க அந்த வெளியிலேருந்து வரக்கூடிய அந்நிய சக்திகள் ஊதி பெருசாக்கிடக்கூடாது. ஏற்கனவே மதமாற்றம் நடந்ததோட விளைவுகள் தான் இது. எனக்கு வீரத்துறவி ராமகோபாலன் தான் எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள்ல எனக்கு தொடர்ந்து உடனே ஞாபகத்துக்கு வருது. கென்யான்னு ஒரு நாடு இருக்கு. அங்கே வந்து நேத்திக்கு ஒரு வீடியோ பார்த்தேன், யாரோ பேசினது. இந்த பட்டிமன்றத்தில் சிரிக்க சிரிக்க பேசுகிற ஒரு பேரை மறந்துட்டேன். முந்நூறு தமிழர் தான் இருக்காங்க. நான் அங்கே போனேன். ஹோட்டல்காரன் வந்து என்ன சொல்கிறான், பேக்கெல்லாம் நீ வச்சுட்டு போனேன்னா நான் தங்கறதுக்கு தான் உனக்கு இடம் கொடுக்குறேன், அப்போ பொருள் எடுத்துகிட்டு போனான்னா என்ன கேட்காத, ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அந்த ஊரில் கொள்ளைகள் வந்து சர்வசாதாரணம்னாரு. அதே மாதிரி அவரே என்ன சொல்கிறாரு, டூ வீலரில் போனான்னா கூட நம்மளை அடித்து பிடிங்கிப்பான், அந்த ஊர் வந்து அவ்வளோ ஒரு வல்னரபிள், வாழத்துக்கு வந்து ஒரு செக்யூரிட்டியே இல்லாத ஒரு இது அப்படின்னா அவர் போயிட்டு வந்தவர் நகைச்சுவையாக அதை சொன்னார். நேற்று இந்த வீடியோ பார்த்தேன். ஏன் அந்த நாட்டில் போய் இவ்வளவு பிரச்சனை இருக்குல்ல, இப்போ மணிப்பூர் மேலே உள்ள கரிசனம் ஏன் கென்யாக்கு இந்த இதுக்கு வரமாட்டேங்குது, இந்த மிஷினரிக்கு? சரி, அதாவது அங்கே அவ்வளோ தூரம் போனோம், அந்த கருப்பின மக்கள் ஏதாவது அவங்களுக்குள்ள பாகுபாடு இருக்கலாம். ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், அப்புறம் இல்லைன்னா
அவங்களாம் கஷ்டப்படுறாங்க, அவங்களாம் கஷ்டப்படுறாங்க.
கஷ்டப்படுறான்ல அவங்கெல்லாம். நீ அதுவும் தமிழ்நாட்டிலேருந்து என்ன சொல்கிறான், அவங்கெல்லாம் ரொம்ப ஒடுக்கப்பட்டாங்க, பொருளாதார ரீதியாக ரொம்ப இதில் இருக்காங்க, அதனால இவங்க எஸ்ரா சர்க்குணத்துக்கிட்டேயோ இல்லை
இல்லை, சென்ற சென்ற வாரம் கூட பாகிஸ்தானில் மக்கள்லாம் சேர்ந்து, ஈவன் பெண்கள்லாம் கூட சேர்ந்து கல்லாலேயே அடித்து கொண்டு இருக்காங்கன்னா ஒரு கிறிஸ்துவ இதை சேர்ந்தவர் அங்கே மத.
அங்கே அந்த மனிதாபிமானம், அந்த மனிதநேயம், அந்த இதெல்லாம் எங்கே போச்சுன்னு தெரியல. இதை யாருமே பேச மாட்டாங்க. பாகிஸ்தான்லேயோ ஆப்கானிஸ்தான்லேயோ போய் அந்த நாங்கள் வந்து சேவையின் நோக்கத்தோடு தாங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி செய்யலாம். ஆனால் ஏன் போக மாட்டாங்கன்னா, இங்கே நம்ம ஊர் ராமநாதபுரம் பாதிரியார் சம்பவம் அவங்களுக்கு ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். அதனால இவங்க வந்து எங்கெங்கெல்லாம் சான்ஸ் கிடைக்குமோ நம்மளுடைய பரந்த மனதை எக்ஸ்பிளாய்ட் பண்ணாமல் இருக்கணுங்கிறது தான் நாம் இவங்கள்ட்ட வைக்கக்கூடிய கோரிக்கை. நமக்கு இஸ்லாமியர்களோ கிறிஸ்துவர்களோ விரோதி அல்ல. நம்முடைய பண்பாடு கலாச்சாரத்தை, உன் பண்பாடு கலாச்சாரத்தை நீ வச்சுக்க, நான் கொண்டு வந்து என்னோட தான் நீ ஃபாலோ பண்ணணும்னு நான் உன்கிட்ட வந்து சொல்லலை. எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படிங்கிற சுதந்திரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன அதை வச்சு என்னுடைய சுதந்திரத்துக்குள்ள வந்து நீ வந்து அந்த சுதந்திரத்தை குலைக்க வராத அப்படிங்கிறதான் அடிப்படையாக இதன் மூலம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏன் வன்மத்தோட வந்து வெஸ்டர்ன் வேர்ல்டு, மேற்கு உலக நாடுகள் பிஜேபியை ஏன் வன்மமா எதுக்குறாங்க அப்படிங்கிறத ஆராய்ஞ்சிங்கன்னா இந்த மணிப்பூருக்கு பணம் தரேன்னு சொல்றதுக்கும் சேர்த்து முடிச்சு போட்டு பாருங்க, அதற்கான விடை கிடைக்கும்.